எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ வந்து தேர் இருக்கிற சிவன் கோயில் வீடியோ பாருங்கள்.
Ohligsmühle. Sie erreichen von hier die historische Stadthalle und das Soubise-Viertel.
மேலால் ரயில் தொங்கி கொண்டு போகுது, கீழால் வாகனங்கள் ஓடிக்கொண்டு கீழே தண்ணி பாயுது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இதுதான் ரயில்.
Thank you.
ஒரு கம்பியில் ஓடுது. இவ்வளோ வெயிட்.
சாரி, கம்பியில் என்ன தண்டவாளத்தில் ஒரு தண்டவாளத்தில் ஒரு தொங்குமான் ட்ரெயின்னு சொல்கிறது. இதுக்கு அதில் பணம் தொங்கிட்டு தான் இனி கோயிலுக்குள்ளே போக போகிறோம். மீண்டும் நீங்கள் வீடியோ தொடர்ந்து வாருங்கள்.
கீழே தண்ணி பாயுது. அடுத்து அங்கால சைடால் ரயில் போகுது. கவுப்பான இது வாசல். கவுப்பான இறங்கிட்டோம். தண்ணி பாயுது லிஃப்ட்டுக்களை வந்து. சரி, அடுத்தது கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் காட்டுறோம். நாங்கள் பிந்தி விட்டோம். தேர் இழுத்து சுற்றி முன்னுக்கு வந்துட்டுது. எங்களை பஸ் பிந்தினதால் இந்த சனமெல்லாம் வந்துன்னு மேலே ஒரு நல்ல ஒரு சிஸ்டமாக நல்ல பூப்பட்டா கோயில். இங்கால பயிற்சவர்கள் சாப்பிடலாம் காலமை வேலைக்கு வந்து. இது கோயிலில் சாப்பாடு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்காங்க. மற்ற அங்கே தேர் பவனி வந்து வீதியாக சுற்றி கொண்டு வருகின்றது. நாங்கள் பிந்தி வந்தபடியே உங்களை பேக்கை வச்சுட்டு இதையும் காட்டுட்டு இனி நாங்கள் தேரை உங்களை காட்டுறோம். நீங்கள் பாருங்கள். ஃபுல்லாக வீடியோவை காட்ட முடியாது, லெந்தோவாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் கட்டம் காட்டு. மீண்டும் இனி தேரை பார்ப்போம். இது கோயிலில் அர்ச்சனைகள் நடக்கிறது. வெளியில் மக்கள் அரவாசி தேர் பின் மீதி காவடிகளோடு சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். பிறகு வந்த சனத்துக்குள்ள காட்ட முடியாது கோயிலை. ஒரு அழகாக இருக்கிறது பூப்பற்றால். இந்த அர்ச்சனை செய்கிற இடம் பேர்கள் எழுதி அர்ச்சனை ஆக்கி நீங்கள் முந்நூறு காட்டையிலேருந்தா நாங்கள் வந்து பேக்கெல்லாம் கழட்டி கேமரா செட் பண்ணிவிட்டு ஆரம்பம் உள்ள கீழே போயிட்டு இப்படியே முன்பக்கம் எடுத்துகிட்டு இனி தேர் பார்க்க போக போகிறோம். எனக்கு
இப்போ அந்த சிந்தனை இல்லை. ம்.
நல்லா சர்வேட்டுகள் கிடக்குது.
நல்லா கடைகள் போட்டிருக்காங்க. சனம் வரும்போது காட்ட முடியாது. அரைவாசி மக்கள் தேர் காவடிக்கு பின்னால் போயிருக்கு. இதெல்லாம் அரிச்சின சாமான் இருக்கு. இதுதான் அந்த சின்ன தேராக இருந்தாலும் நல்லா அழகாக இருந்தது. இதுதான் அந்த தேர் இழுத்துட்டு கொண்டு வந்து உள்ள விடுற இடம். மரங்கள் மேலே ஜெர்மனில் கருவேப்பிலை கண்ட காண்றது கஷ்டம் இன்றைய தான் கண்டிருக்கிறோம். விரும்பினவர் வந்து வேண்டலாம். கருவேப்பிலை வேறு என்னென்ன துளசி கண்டா
துளசி, மல்லிகை இருக்கு.
மல்லிகை இருக்குது.
இங்கே வெள்ளாறு எடுங்க, கீழே வெள்ளாறு.
இங்கே பல்லாரை பாருங்க எப்படி வளர்ந்துருக்கு. உண்மையில் பூச்சாடி நல்ல ஒரு ஒவ்வொரு தரமும் இப்படி வீட்டுக்கு கொண்டு போய் வச்சால் கிழமைக்கு ஒருக்கா வல்லாரை சமைக்கலாம். அதே இது இந்த மிளகா கண்டா மிளகா கண்டு பதிவு வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் விற்பனைக்கு இருக்குது. மாம்பழங்கள் அப்புறம் மச்ச மக்கள் கூடும்போது கஷ்டம் எடுக்க இப்போ கொஞ்சம் எடுக்கணும். ஜல அப்பங்கள் சுட்டு விற்கப்படுது. வெள்ளைக்காரெல்லாம் அப்பம் பண்ணியும் சாப்பிட்றாங்க. பாருங்க, அப்பம் சுட சுட. இந்த ரோல் வடை அப்பம் எல்லாம் இருக்குது. அப்பம் இருக்குது. மேலே கொத்துரை டீம் இருக்கா, மரக்கறி பேப்பன் இருக்குது, பட்டிஸ் இருக்குது, கச்சான எல்லாமே இருக்குது. ஓகே, நாங்கள் அடுத்த கடையும் பார்ப்போம். கடை வ வடையல் இட்லி பேப்பன் ஐட்டங்கள் இருக்குது. வெள்ளைக்காரெல்லாம் பண்ணி சாப்பிட்றாங்க. உண்மையில் நல்லா இருக்கு வடையும் நாங்கள் சா சொல்கிறோம்.
தண்ணியல், இந்த கோயில் வேட்டியல், இதுகள், இந்த கச்சான் பொரி, மிக்சர் ஐட்டம், கேக், தொதல், மஸ்கெட், மற்றது வடை, ரோல், பேப்பன் கடை வடை எல்லாம் இருக்குது. பெப்சி கோலா, தேத்தண்ணியல் எல்லாம் இருக்குது. டீ இருக்குது. ஓகே, சுசியம் இருக்குது. கடலை வடை, வடை, உளுந்து வடை, ரோல், இங்கெல்லாம் பேப்பன், கொத்துரட்டி இருக்குது. மேலே சுட சுட போட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த அக்கா தான் மெயின் ஓனராம். மற்ற தொதல் மஸ்கெட் எல்லாம் இருக்குது. பெப்சி, ஸ்ரீலங்கா ஐட்டம் எல்லாம் இருக்குது. மற்ற அடுத்த கடையை பார்ப்போம். பலசர கடை, கீயல், எண்ணெயல், கச்சான், பச்சை கச்சான் இருக்குது. பச்சை கச்சான், புடலங்காய், பாவக்காய், பனங்கிழங்கு, முருக்கங்காய், மாம்பழம், வெண்டிக்காய், சாலம், கருவேப்பிலையல், பப்பா பழம், பலாக்கொட்டை நல்ல மலிவாக இருக்கிறது. கத்தரிக்காய். சரி, அடுத்த கடையை பார்ப்போம். சரி, ரெட் புல் ஐட்டங்கள், மிக்சர்கள், மற்றது இனிப்பு ஐட்டம்ஸு, மரவள்ளிக்கிழங்கு பொரியல், பயப்பன் பாயப்பன் எல்லாம் இருக்குது. வடை, இப்படி ஒவ்வொரு தேத்தண்ணி கடையும். மற்றது பைத்தம் பணியாரம் என்று சொல்கிற சின்ன ஐட்டம் செய்து வச்சுருக்காங்க. சுட சுட கேக்குகள் இருக்குது, பிஸ்கெட் எல்லா ஐட்டமும் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு கடையிலும் இப்போ சனம் குறைஞ்ச நேரோடைய இப்போ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதால் முன்னுக்கு எடுக்கணும். அடுத்து அடுத்த கடையை பார்ப்போம். மிக்சர் ஐட்டங்கள் இங்கெல்லாம் இருக்குது. பான் இருக்குது, ஸ்ரீலங்கா பான். மேலே ஸ்ரீலங்கா பான் எல்லா நேரம் சாப்பிட கிடையாது. இன்றைக்கு கிடைத்தா வேண்டி சாப்பிடலாம். இது கோயில் வெளி வீதியில் நடக்குது. ஓகே, இங்கே உடுப்பு கடைகள் இருக்குது, பாப்போம். அதே மாதிரி இருக்கா உடுப்பு கடைகள் இருக்குது. மலி மலிவு இரண்டா இப்போ எடுக்கணும்னா தேர் இழுத்து முடிய சனமாக இருக்கும். எடுக்க வசதிக்காக இப்போ எடுக்க.
வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
வீடியோ எடுத்து போட போகிறீங்களா? போடுங்க போடுங்க. குழந்தைலேருந்து வந்த கடை இது.
கொலண்டா நீங்கள் உங்களுடைய கடை?
ஆ
இந்த அண்ணா கொலண்டில் இருந்து கடை கொண்டு வந்து போட்டிருக்கா, உடுப்பு கடை.
ஆறு
ஓ, நல்ல மலிவாக இருக்குது.
நாலு சாரி ஐம்பது ரூபா.
நாலு சாரி ஐம்பது ரூபா. உண்மையில இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீங்க, வேண்டுங்கோ. கொலண்டில் எங்கே இருக்கிறீங்க?
ரொட்டோ டேம்.
தொட்டுறேன். நாங்கள் வந்ததில்லை, அட்ரஸை கேட்டுக்கொண்டா நல்லா தானே.
ஆ
மீடியா ஆர்எஸ்
ஆரவி சில்க் கண்டு ஆரவி சில்க் அந்த ஃபோட்டோ எடுத்து கடை அங்கே வேணா.
ஆ பேனர் எடுக்கிறோம். உண்மையில நல்ல மலிவாக இருக்குது, நல்ல அழகாக சாரிகள். ரெண்டு ரெண்டு டாப் பதினஞ்சு ரூபாவும், நாலு சாரி ஐம்பது ரூபா.
நாலு சாரி ஐம்பது ரூபா.
உண்மையில நல்ல ஒரு மலிவு. கொலண்டில் இருந்து வந்திருக்கு.
காட்டன் தான்.
இந்த கடையின் பேர் போடுறோமா, கொலண்டு போனாக்களும் பார்க்கலாம்.
நான் உங்களுக்கு
இவரால் ஓனர். நாங்கள் இவற்றை கார்ட் நம்பர் இதில் போட்டு விட்றோம். கொலண்டில் இருக்காக்கள் எதுவும் கதைக்க வேணுமெண்டா தொடர்பு கொள்ளலாம். ஓகே, நன்றி. அடுத்த கடையை நாங்கள் பார்ப்போம். உண்மையிலே அழகாக நகைச்செட்டுகள் நல்ல மலிவாகவும் இருக்குது. ஜெர்மன். சரி, ஓகே, அடுத்த கடையை பார்ப்போம். உண்மையில் அடுத்தது சாரி, சட்டை, சாரிகள் எல்லாம் மலிவாக இருக்குது. இது இந்த கடை எங்கே இருந்து வந்து?
இது வந்து நாங்கள் கடை இல்லை, இது லாகர்.
ஆ, லாக்கரில் இருந்து.
லாகர் வந்து எல்லாமே ஹோல்சேலில் கொடுக்குற ரீசேலர் நாங்கள்.
ஆ,
லைக் இங்கே விற்கிறாங்களுக்கு நாங்கள் கொடுக்குறது.
ஓகே. ஏன்னா நம்ம மக்கள் பார்ப்பாங்களா, அதான் நீங்கள்.
என்ன பே ஏ ஏ கண்டிப்பாக என்ன என்ன பெட்டால இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் லாகருக்கு வந்து பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து ரொம்ப சீப்பாக கொடுக்குறோம். இது நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறது.
ஆ ஓகே,
மலேசியா பண்ணுறோம், ஸ்ரீலங்கா பண்ணுறோம், யூகே எல்லா நாட்டுக்கும் நாங்கள் அனுப்பி கொண்டு நாங்களாவே செஞ்சு அங்கே இந்தியாவில் அங்கே இது இருக்குது.
எல்லாம் பண்ணுறீங்க. ஆ, இந்தியாவில், இந்தியாவோடத்தில் ஏலம்பிள்ளையா?
அங்கே அங்கே செஞ்சு இந்தியாவில் இளம் பிள்ளை இளம் பிள்ளை உங்களுக்கு தெரியும், இளம் பிள்ளையில செய்கிறது.
ரைட், ஓகே.
ஸோ யா எல்லாமே லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு கல்யாண ஆர்டர்லாம் சிம்பிளாக முடிச்சிடலாம்.
ஆ ஓகே
எல்லாமே ரொம்ப சீப்.
ஓகே, நன்றி அண்ணா.
யா யா.
சரி, இந்த கடையை விட்டு அடுத்த கடையை போவோம். என்றால் ஒவ்வொரு கடையாக காட்டுறோம். மேலே நல்ல பஞ்சாபியல், சாரியல், ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது மலிவாக. நீங்கள் பூப்பற்றால் இந்த தேருக்காக மலிவு விற்பனை போட்டிருக்கிறார்கள். வந்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
நாங்கள் அதை எடுத்து போட்டு இருப்பீங்க.
அண்ணா, எந்த இடத்துல இருந்து வந்து?
நாங்கள் வாரண்டோ பீலர்.
வீலர், ஜெர்மன் தானே?
ஆமாம், ஏமன் தான் ஐயா.
ஆ ஓகே. நாங்கள் இத்தாலியிலேருந்து வந்திருக்கோம். அதனால் தெரியாத கேட்டுக்கொள்கிறதால பிழை இல்லை தானே.
ஓகே, நல்ல விஷயம். ஆமாம் ஆமாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, விளையாடுங்க.
ம் சரி, ஓகே, நன்றி அண்ணா.
Okay okay.
மேலே இல்லை அந்த சோடின செட் மாதிரி அந்த பொம்பளை பிள்ளைகளுக்குரிய நல்ல காப்புகள் ஒவ்வொரு உடுப்புக்கு ஏற்ற மாதிரி மேலே நல்ல டிசைனாக இருக்குது. மலிவான விலையில் கொடுக்குறாரு இந்த தேர் பூப்பற்றாலில். இது எங்கே இருந்தாக்கா வந்துருக்கு? ஆ மசாலா இங்கே ஜெர்மன் தானே? ரெண்டா எங்களுக்கு தெரியும், நான் இத்தாலியிலேருந்து வந்துடுறேன். அப்போ அதைத்தான் நான் கேட்டேன் வழியே வரேன். ரெண்டா ஜெர்மன்டா பெரிய சிட்டி தானே, அதுக்காக தான் கேட்டேன். வணக்கம் அண்ணா. இந்த அவங்களோட விளம்பரம், அவங்களோட கடை அட்ரஸ், டெலிஃபோன். ஒன்று பதினஞ்சு ரூபா, ரெண்டு இருபத்தஞ்சி ரூபா. மேலே நல்ல மலிவாக இருக்கிறது. சின்ன பிள்ளைகளுக்குரிய உடுப்பு, பெரியாக்கள் எல்லோருக்கும். இந்த
உள்ளு பாருங்க, மேலே நல்ல லெஹங்கா எல்லாம் போட்டிருக்கிறோம். அப்படி தான் ஆட்களுக்கு தெரியும், பார்க்கக்கூடிய இருக்கும்.
ம்
பாருங்க, நல்ல கிராண்டான லெஹங்காக்கள் இருக்குது, சாரிகள் இருக்குது. பார்க்க
உண்மையில நல்ல மலிவாகவும் இருக்குது பாருங்க.
ஓ மேலே மூன்று சாரி ஐம்பது ரூபாய்க்கு வச்சுருக்கிறோம். ரெண்டு சாரி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
மூன்று சாரி ஐம்பது ரூபாக்கு. ஆ
ரெண்டு பஞ்சாபி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. ரெண்டு லெஹங்கா ஐம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம்.
ஆ
எல்லாம் சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரைக்கும் எல்லாமே ஒரு அங்கி போட்டு மாதிரி போட்டிருக்கோம். இன்றைக்கு பார்க்கலாம். ம் நல்ல நல்ல இதுகள் நல்ல கிராண்டான லெஹங்காக்களும் இருக்குது.
சரி, ஓகே. நல்ல கிராண்டாக ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடிய மாதிரியெல்லாம்.
ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கக்கூடியது ஸ்டோன் ஒர்க்குகளோடு இருக்குது. பார்க்கலாம்.
இவன் அட்ரஸ் அதில் டெலிஃபோன் நம்பரும் நாங்கள் காட்டியிருக்கிறோம்.
ஓ எல்லாமே இருக்குது.
நீங்கள் அந்த டெலிஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி அவருடைய தொடர்பும் கொண்டு போகலாம். ஏன்னா ஆமாம், ஆன்லைன்லையும் செய்கிறவையாம்.
ஆமாம், நாங்கள் ஆன்லைன்லேயும் செய்கிறோம். நாங்கள் அது தேவையானாலும் தொடர்பு கொண்டால் போட்டுக்கு படங்கள் இதெல்லாம் காட்டலாம். பார்த்தவே தேவையானதை எடுக்கலாம்.
ஓகே.
பிரச்சனை இல்லை. பாருங்க, இதெல்லாம் ரெண்டு ரெண்டு சாரி ஐம்பது ரூபா. இந்த இந்த தொங்குலேருந்து அது வரைக்கும் இருக்குது. அங்காலே இருக்குது மூன்று சாரி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது.
இந்த மூன்று சாரி ஐம்பது ரூபா, ரெண்டு சாரி ஐம்பது ரூபா, மூன்று இல்லை நல்ல ஒரு
பார்க்கலாம். நல்லா பட்டு சாரி பாருங்க, வந்து விரிச்சு காட்டுது. ஆ பாருங்க, பார்த்துட்டு தேவைண்டா சொல்லுங்க, தரலாம்.
அதிக சந்தர்ப்பம் வந்தவர்கள் தவற விடாமல் வேண்டலாம்.
என்னது
மற்ற அவர்கள் ஆன்லைன்லையும் கொடுக்குறவர்களாம்.
நல்ல ஷோவாயும் இருக்கும், நல்லா இருக்கும் இந்த சாரிகள் எல்லாம். ம் பத்து ரூபா நான் விரிச்சு காட்டுறேன்.
ஓகே அண்ணா, நன்றி. ஓகே, பாய்.
ஆ ரைட், ஓ சரி, ஓகே.
இது அடுத்த கடை உண்டு. உண்மையிலே இங்கேயும் மலிவாக போட்டிருக்கிறார்கள். இருபது ரூபா
சொல்லுங்க. இது டோட்முண்ட்ல நாங்க கடை வச்சிருக்கிறோம், கேகேஎல் டெக்ஸ்டைல்.
பாரம். இந்த கோயிலுக்குரிய சாமான், புட்டம் வேறு, சைவக்காரர்கள் திரி, எல்லா சகல ஐட்டம் இருக்குது. மல்லிகைப்பூ இருக்குது, பிளாஸ்டிக் அந்த முடி வைக்கும் மேலே அழகாக இருக்குது. மற்ற காப்புகள் ஐட்டங்கள், சாரி ஐட்டம். எங்கே என்ன இந்த கடை இருக்குது?
டோட்முண்ட் ரைனிஷ ஸ்ட்ராசையில் இருக்கு, ஐம்பத்தாறாம் நம்பரில் கேகேஎல் டெக்ஸ்டிலியன்.
ம் ம்
அங்கே வந்து நீங்கள் எல்லாம் எடுக்கலாம். உங்களுக்கு அதாவது வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சகல சாமானும் அங்கே வாங்கலாம்.
எல்லாம் எடுக்கலாம். சகல இருக்கு.
புடவைகள், லேயங்காக்கள் எல்லாமே இருக்குது.
ஓகே,
இந்தியா மிஸ் பண்ணாக்க கடையில் வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஓகே, நீங்கள் ஆன்லைன்லேயும் செய்ய கொடுக்குறதா இல்லை?
ஆன்லைன் இல்லை, நார்மலாக டெலிஃபோன் அடித்து இப்போ கேட்டு அனுப்ப சொன்னால் நாங்கள் காட்டி அனுப்புவோம்.
ஆ right, okay okay. நாங்கள் இத்தாலியிலேருந்து வந்து நாங்கள் அப்போ எங்களுக்கு பெருசாக தெரியாது.
ஆ சரி சரி, தெரியாதோ?
அப்போ நீங்கள் ஜெர்மன் என்று சொன்னால் பல சிட்டிகள் இருக்குது. அப்போ அதுக்காக தான் உங்களோட அட்ரஸ் கேட்டுனாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஓகே ஓகே.
அதுக்காக முடிவு ஓமன்னு சொன்னால் நாங்கள் யூடியூப் செய்கிறாங்க, யூடியூப்பில் பதிவிடுவோம் செய்வோம்.
ஆமாம் ஆமாம், பதிவிடுங்கோ கட்டாயம். அங்கேருந்து அடித்தாலுமே ஒரு கதைக்கு நாங்கள் வீடியோவில் காட்டி அவைக்கு பிடிச்சதில் வந்து நாங்கள் போஸ்டில் அவைக்கு அனுப்பி விடுவோம்.
ம் ம் ஓகே.
பிரச்சனை இல்லை.
உண்மையில அந்த அண்ணா சொன்ன மாதிரி நீங்கள் விரும்பின மாதிரி அவர்களோட நம்பரும் இருக்கும், கால் பண்ணி நீங்கள் கதைச்சு தொடர்பு கொள்ளலாம். ஓகே, நன்றி. ஓகே அண்ணா, வா. ஆ
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள். கேகேஎல் டெக்ஸ்டீலியன் டோட்முண்ட் அடித்தாலே அட்ரஸ்.
வரும். ஓகே, நன்றி. ஓகே. உண்மையில் நாங்கள் மரப்பிந்தினா இப்போ தேர் போய்கொண்டிருக்கு, பின்பக்கத்தால் போகிறோம். இனி தேரு கிட்ட போயிட்டு மிச்சத்தை காட்டுறோம். தேர் இழுத்து கொண்டு போய்கொண்டிருக்கான். மணிச்சத்தம் கேட்குது. ஜூஸ்வல் கொடுவாடுது. இந்த தேர் போகுது. யூரோப்பில் இப்படி ஒரு சின்ன தேராவது செய்து இழுக்கிறாங்க. நம்ம நாட்டு தேர் அது இடம் இங்கே இட வசதிகள் பிரச்சனையால் உண்மையில் உண்மையில் இந்த தேர் போகுது சரியான ஏத்தத்தில், ஒரே லெவல் பாதையாண்டு இல்லை. புறதாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆஃப்ல இருக்கு, நான் ஆன் பண்ணிட்டேன். நீங்கள் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கொண்டு போங்க.
ஆ சரி, ஒன்றும் இல்லை பிரச்சனை. ஃபுல்லாக எங்கே கட் பண்ணி கட் பண்ணி ஆ ஃபுல்
யூடியூப்ல அடித்தா ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் இருக்குது தானே, டிக்டாக் ஃபேஸ்புக்.
ஓ ஓ மேலே பாருங்க, வெள்ளக்காரங்கட தேரை புதினமாக பார்த்து வீடியோ எடுத்து கொண்டிருக்காங்க.
ஒன்றும் யோசிக்காதீங்க. கவின் நேரத்துக்கு தேவையான நேரம் கவின் அடிச்சு விட்றேன். சரியா?
சரி, ஓகே ஓகே, நன்றியா.
நன்றி. சந்தோஷம் சந்தோஷம்.
நீங்கள் எந்த ஊர்?
நான் கல்லியங்காடு.
களியங்காடு. அவ பக்கத்தில், நாங்கள் யாழ்ப்பாணம் உரும்புற. ம் ஓகே, நன்றி அண்ணா.
சரி சரி, சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்.
பூப்பத்தாள் கோயில் தேர் காவடி நடந்து கொண்டிருக்கு. காவடி காவடி ஆட்டம் புரதட்டை இன்னைக்கு இருந்ததுன்னு பார்த்துருப்பீர்கள்.
சுவாமி தேர் இருப்பிடத்துக்கு வந்து இறங்கிட்டு இப்போ அர்ச்சனைகள் நடக்குது. அரைவாசி மக்கள் போயிட்டார்கள். மேலே உள்ளுக்கு அன்னதானம் எல்லாம் நடக்குது. இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் வீடியோ. என்னென்றால் ஃபுல்லாக வீடியோ காட்டாலுமே எல்லாருமே எடுக்கிறாங்களா இப்போ பார்ப்பீங்கள். நாங்கள் எங்களோட யூடியூப் சேனலில் ஒரு கொஞ்சம் இடம் விடுவோம்ன்றதுக்காக எடுத்திருக்கிறோம். நீங்கள் பாருங்கோ, நினச்சி விட்றோம். மற்ற உள்ளுக்கு அன்னதானம் கொடுக்கப்பட்டு எல்லாம் இடக்கடை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கட்டை காட்டியிருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள். ஓகே, இத்துடன் முடிச்சிருக்கோம். அர்ச்சனை நடந்து கொண்டிருக்கு. Okay, bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.